ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அனகொண்டாக்கும் பாம்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அனகொண்டாக்கும் பாம்புக்கும் போட்டி வச்சா எந்த உயிரினம் முதல்ல ஜெயிக்கும்ன்றதை பற்றி தான் இன்றைக்கான நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால டெய்லியும் யூஸ்ஃபுல் வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அனகொண்டாவோட சைஸையும் நார்மலாக இருக்கக்கூடிய பாம்போட சைஸையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு பெரிய அனகொண்டாவோட சைஸு பார்த்தீங்கன்னா 30 அடி 9 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். இப்போ நம்ம பாம்போட சைஸை பற்றி பார்க்கலாம். பாம்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பாம்புகள் இருக்குது. அதில் நம்ம கிங் கோப்ராவை பற்றி பார்க்கலாம். கிங் கோப்ரா பார்த்தீங்கன்னா 18 அடி 5 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். ஸோ ஹைட்டு படி கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அனகொண்டா தான் ஜெயிக்கும். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெயிட். ஒரு மேக்சிமம் வளர்ந்த அனகொண்டாவோட வெயிட் பார்த்தீங்கன்னா 250 கிலோவோ 550 பவுண்ட்ஸ் வரை இருக்கும். அதே இது வளர்ந்த பாம்போட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 90 கிலோவோ 250 பவுண்ட்ஸ் வரை தான் இருக்கும். ஸோ வெயிட் வைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பாம்பை காட்டிலும் அனகொண்டாக்கு தான் அதிக வெயிட் இருக்குது. அதனால அனகொண்டா தான் ஜெயிக்கும். நம்பர் 3, வாழ்விடம். பெரும்பாலும் அனகொண்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் உள்ள ஆற்று பகுதி பக்கத்தில் தான் வாழும். இப்போ அனகொண்டாவை பார்த்தீங்கன்னா எப்படி ஒரே பகுதியில் வாழுது. ஆனால் பாம்பு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. பாம்பு உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்லையுமே இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாம்புகள் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, சைனாவில் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா பாம்புகள் சுதந்திரமாக வாழ்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ வாழும் இடத்தை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பாம்புகள் தான் ஜெயிக்கும். அதுக்கான ரீசன் பாம்புகள் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பகுதியிலையுமே சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருக்குது. ஆனால் அனகொண்டா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கூண்டுக்குள்ளே மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்குது. உணவு. அனகொண்டா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விலங்குகள் கூட சாப்பிடும். அதாவது மான்கள், கங்காருக்கள், இறந்து போன சிங்கங்கள், முயல்கள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான உணவுகளை பார்த்தீங்கன்னா அனகொண்டா ஒரே வாயில் முழுங்கிடுமா. ஆனால் பாம்புகள் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. பாம்புகள் இதுக்கு ஆப்போசிட் அப்படியே. பாம்புகள் பார்த்தீங்கன்னா எலிகள், பறவைகள், சிட்டுக்குருவிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களை மட்டும்தான் பாம்புகள் சாப்பிடும். ஸோ சாப்பாட்டை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பாம்பை காட்டிலையும் அனகொண்டா தான் அதிக உணவுகள் சாப்பிடும். நம்பர் 5 பார்த்தீங்கன்னா ப்ரெடேட்டர்ஸ். அனகொண்டா பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனாக இருக்கட்டும் இல்லை ஒரு விலங்காக இருக்கட்டும், அந்த உயிரினத்தை பார்த்துச்சுன்னா சுற்றி இறுக்கி கொன்றக்கப்புறம் தான் அந்த அனகொண்டா பார்த்தீங்கன்னா அந்த உயிரினத்தை முழுங்கவே செய்யும். ஆனால் பாம்பு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. பாம்பு நீட்டாக ஒரே ஒரு ட்ராப்பு விஷத்தை மட்டும் கக்கும். அந்த விஷம் மனிதர்கள் மேலே பட்டுச்சுனாலே போதும், மனிதர்கள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. எல்லாரும் இந்த இடத்துல அனகொண்டா தான் ஜெயிக்கும்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் என்னை கேட்டால் நான் வந்து பாம்பு தான் ஜெயிக்கும்ட்டு சொல்லுவேன்.
அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, அனகொண்டா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ஒரு மனிதரை நெருக்கி கொல்லும். ஆனால் பாம்பு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. பாம்பு ஒரே ஒரு டிராப்பு விஷத்தை மட்டும் மனிதர்கள் மேலே கக்கிசினாலே போதும், மனிதர்கள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. அதனால பாம்பு தான் ஜெயிக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆஃப் ஸ்ப்ரிங்கிங். தமிழில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்ன்ட்டு சொல்லுவாங்க. சராசரியாக அனகொண்டா பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு 20ல இருந்து 40 குட்டிகள் வரைக்கும் போடும். அதே இது பாம்புகள் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. பாம்புகள் 20ல இருந்து 100 முட்டை வரைக்கும் போடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்புகள் தான் வின்னு. அனகொண்டா 20 முட்டைகள் போட்டுச்சுன்னா பாம்புகள் பார்த்தீங்கன்னா அதோட 3 மடங்காக 100 முட்டை வரைக்கும் போடும். சாரி காய்ஸ், நான் எப்பயுமே வீடியோ பேசுகிற மைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் நல்லாவே கேட்குது. அடுத்த வீடியோஸில் இருந்து வாய்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கேட்கும். அடுத்த ஒரு வீடியோஸில் இருந்து சந்திப்போம். பாய்.